ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்புரளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேசரன் இணைய தலைநிமினைங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கான பலன்கள் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வர மே மாதம் பதினஞ்சாந்தேதி குரு ரிஷபராசிலேருந்து பயிற்சி ஆகி மிதனத்துக்கு போகிறாரு இது ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஒரு வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இது வரைக்கும் உங்களோட ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருந்தார் பல நன்மைகளை தந்துட்டு இருந்தவர் கொஞ்சம் மாறி எட்டாம் வீட்டுக்கு போகிறார் எட்டாம் வீட்டுக்கு குரு போனாக்கா மாட்டிக்குச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு நமக்கு நல்லது இனிமேல் நடக்காதா அப்படின்னா எப்பவுமே குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு சிறப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு உங்களோட ராசிக்கு துலா ராசி குரு பார்க்குறது இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும் மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்களோட ரெண்டாம் வீடு தனுசு ராசியை குரு பார்க்குறாரு எல்லாம் பார்வையா இதுவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதையெல்லாம் அந்த குருப்பார வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கும் பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பேச்சினால நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு விதத்தில் இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எட்டில் குரு போகும்போது என்னென்னா குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தொய்வடையும் இன்னொன்று என்னென்னா நம்ம ஒரு இடமிக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லை ஒரு பெரிய பணத்துக்காக காத்திருக்கோம் அப்படின்னா அது இந்த காத்திருப்பு இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ கல்யாணம் பண்ணோம் அதுக்கு ஒரு பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கோம் ஒரு இடம் வைக்கிறோம் இந்த இடம் வைத்தால் ஒரு காசு வரும் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்குறோம் அப்படின்னா இல்லை யார்கிட்டையாவது இப்போ நம்ம பணம் கொடுத்துருக்குறோம் அந்த பணம் திரும்ப வரும் அப்படின்னு காத்திருக்குறோம் அப்படின்னா அந்த காத்திருப்பு நீடிக்கும் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும் கொட்சியாரத்தில் உங்களோட ராசிக்கு எட்டில் குரு போகிறதுனால இந்த ஒரு பணம் கொடுக்கல் வாங்கிற விஷயம் மட்டும் கொஞ்சம் தொய்வடையும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் முழு பணம் கைக்கு வந்து சேர்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எல்லாேருக்கும் அந்த நடக்கணுங்கிறதுல பொதுப்படையா ஆனால் இந்த குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் மீட்டை பார்க்குறது சிறப்பு பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் விரை விரை செலவுகள் கொஞ்சம் கூடு கூடுதலாக இருந்தாலும் அது நன்மைக்காக இருக்கும் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறது குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் ஏற்படும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வரைக்கும் சொல்லிவிட்டோம் சரி நாலாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கும்பராசி குரு பார்க்குறாரு ஒன்போதாம் பாரு அதுவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் வண்டி வீடு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அண்மைகள் ஏற்படும் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும் தாயாரோட உடல்நிலையில் மேன்மைகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் மேன்மை கிடைக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஏழாம் பாகத்திலிருந்து பல நன்மைகளை தந்துகிட்டு இருந்த குரு மறைவிடத்துக்கு போனாலும் தனது பார்வையின் மூலம் பன்னெண்டாம் இட்டையும் ரெண்டாம் வீட்டையும் நான்காம் இட்டையும் பார்க்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு இந்த பாவங்கள் ரீதியான நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அதன் மூலம் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு மற்றபடி ராசியை பொறுத்த வரைக்கும் தனது பார்வையின் மூலம் குரு நன்மைகளை தருவாருங்கிறத மாற்றுக்கருத்து இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ வகிறங்களை வேண்டிய அமைகிறேன் நன்றி வணக்கம்